அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்த தொழுகை சால் இன்றைக்கி வந்துடுச்சு. அதான் இன்றைக்கி வந்து நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பனிங் வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு மெசேஜ் வரும், நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்சல் ஓப்பன் பண்ணி பார்த்துருவோமா? ரெண்டு மீட்ரு காட்டன் ஷால் தான் இப்போ வந்து வந்திருக்கு. நூறுரூவா காட்டன் ஷாலு. கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. யாரும் பார்த்துட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதை வந்து ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். யாரும் ஃபோன் பண்ணாதீங்க. நீங்கள் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால தான் நான் வந்து அந்த நம்பரே வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மறுபடியும் வந்து சால் வந்திருக்கு, மறுபடியும் இப்போ ஆன் பண்ணி வைக்க போகிறேன். அந்த நம்பருக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அந்த சாலை எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ் அனுப்பிடுங்க. உங்கள் பேர், அப்புறம் ஸ்ட்ரீட் நேமு, பின்கோட் நம்பர், எந்த டிஸ்ட்ரிக்கு, தாலுக்கு, முக்கியமாக செல் நம்பர் எல்லாமே வந்து நீங்கள் அட்ரஸ் அனுப்பிட்டு கன்ஃபார்மாக நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு அட்ரஸ் அனுப்புங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பேமெண்ட் டீட்டெயில்ஸ் என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன். ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். எஸ்டி கொரியரில் போடும். உங்களுக்கு ரெண்டு மூணு நாளில் வந்து கிடச்சிடும். ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். நீங்கள் வந்து எட்டு சால்குள்ளே எடுக்கலாம். ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். இப்போ வாங்க ஒன்று ஒன்றா வந்து ஃபஸ்ட்டு சால்லாம் வந்து இங்கே காமி, இங்கே பாருங்க, நிறையா தொழுகை சால் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் மாடல்ஸ் காமிக்கிறேன்.
எல்லாமே எல்லா டிசைனுமே வந்து சூப்பராக இருக்கு இந்த தடவை. யாரும் வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க, யாரும் ஃபோன் பண்ணாதீங்க. பில்லு என்ன சாப்பிட்டா நான் நினச்சி இப்போ வந்து எல்லா சாலும் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு என்ன காட்டிக்கிட்டேன் இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒம்பது நாற்பது நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது நம்ம ஆர்டர் பண்ணது. இப்போ ஒரு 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 மாடல்லையும் இருக்கிற கலரை உங்களுக்கு காமிச்சிடுறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. இங்கே பாருங்கள், கிளியராக இருக்கா? இது ஒரு மாடல். நான் லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு இந்த ஷால் வந்து ஒரே ஒரு ஓப்பன் பீஸ் மட்டும் காமிக்கிறேன். இப்போதைக்கு நான் ஒரு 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 மாடல்லையும் கலர் மட்டும் காமிச்சிக்கிறேன். காமிக்கும் போதே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. இது ஒரு பிங்க் கலர். இந்த ஷால் பார்த்தீங்கன்னா ரெண்டு மீட்டர் ஷாலு, காட்டன் ஷாலு. இது வந்து தொழுகைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நைட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு மீட்ரு வரும் நீளம், அகலம் வந்து ஒரு மீட்ரு இருக்கும். இந்த ஷாலோட ரேட்டு நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். நீங்கள் ஒரு சால் எடுத்தால் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா தான். நீங்கள் எட்டு சால் வரைக்கும் எடுக்கலாம், ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபா வாங்குறாங்க. இப்போ ஒரு மாடல் காமிச்சாச்சு. இப்போ அடுத்த மாடல் காமிக்கிறேன் பாருங்க. இது ஒரு மாடல். இந்த சாலோட ரேட்டு நூறுரூவா வரும். காட்டன் காட்டனில் தான் வரும் பாருங்கள். துணி பாருங்கள், இப்படி தான் இருக்கும். காட்டன் ஷாலு உங்களுக்கு இது நைட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், தொழுகைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் காமிக்கும் போது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. ஃபோன் பண்ணாதீங்க.
ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம். நீங்கள் கன்ஃபார்மாக ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பேமெண்ட் டீட்டெயில்ஸ் கேட்டால் நான் உங்களுக்கு பேமெண்ட் பண்ணுற நம்பர் வந்து உங்களுக்கு அனுப்பிடுவேன். எந்த கலர் பிடிச்சிருக்கோ, எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கலாம். ரெண்டு மீட்ரு அகலம் வரும் உங்களுக்கு. சாரி, ரெண்டு மீட்ரு நீளம் வரும், ஒரு ஒரு மீட்ரு அகலம் வரும். ரெண்டு மீட்ரு காட்டன் சால். இப்போ அடுத்த மாடல் பார்ப்போம். காமிக்கும் போது எந்த சால் பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணாதீங்க. ஒரு சால் எடுத்தாலும் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். நீங்கள் எட்டு சால் வரைக்கும் எடுக்கலாம், ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபா வாங்குறாங்க. எல்லா மாடல்லையும் கலந்து நீங்கள் ஒன்று ஒன்று வச்சு வாங்கிக்கலாம். இது நைட்டிக்கும் யூஸ் பண்ணலாம், தொழுகைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்க புர்காக்கும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த சாலையே பார்த்தீங்கன்னா அகலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புர்காக்கும் இதை தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. நிறையா பேர் வீட்லேயும் வந்து கேட்டீங்க, தொழுகை சால் வந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு, ரெண்டு மீட்ரு காட்டன் சால் வந்துடுச்சான்னு. இப்போ வந்திருக்கு, இன்ஷால்லா வந்து வாங்கிக்கோங்க. இப்போ அடுத்த மாடல் பார்க்கலாம். எல்லா மாடலுமே வந்து சூப்பராக இருக்குது பாருங்க. இது ஒரு model, pink colour, sandal colour, இது வந்து கனகாமர கலரு, இது ப்ளூ கலர், இது பிஸ்தா க்ரீன். இந்த சாலோட ரேட்டு நூறுரூவா வரும். யாரும் வந்து கம்மி பண்ண சொல்லி சொல்லாதீங்க. இந்த சாலோட ரேட்டு நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். அந்த ஷிப்பிங் ஐம்பது ரூபாயில வந்து ஒரு கிலோவுக்கு வந்து நீங்கள் எட்டு சால் வரைக்கும் எடுக்கலாம்.
ஒரு கிலோவுக்கு மேலே போச்சுன்னா நீங்கள் நூறுரூவா கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு கிலோவுக்கு எட்டு சால் எடுக்கலாம் எடுக்கலாம் ஐம்பது ரூபா ஷிப்பிங் சார்ஜ் வரும். இது வந்து ரெண்டு மீட்ரு காட்டன் சால். நீளம் வந்து ரெண்டு மீட்ரு இருக்கும், அகலம் ஒரு மீட்ரு இருக்கும். அடுத்த மாடல் பாருங்கள், சூப்பராக இருக்குது. குட்டி குட்டியாக வந்து இலை டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே குட்டியும் குட்டி இலையும் கொஞ்சம் பெரிய இலையுமா இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. பிளாக்லேயே வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. பிளாக் வித் கலர் அந்த மாதிரி வருது இதில். காமிக்கும் போதே அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. அடுத்த மாடல் பார்ப்போம். இது காமிச்சிட்டேனா? ஆ அடுத்த மாடல் பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு மாடல் இருக்குது. இந்த ஆறு மாடல்லேயும் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணாதீங்க, மெசேஜ் மட்டும் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஷால் மட்டும் உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். எல்லா ஷாலையும் ஓப்பன் பண்ண முடியாது, ஏன்னா நான் பார்சல் வந்து இப்போ தான் பிரிச்சிருக்கேன். அப்புறம் வந்து ஷால் வந்து கட் பண்ணணும். இந்த ஷால் வந்து ரெண்டாக இருக்கும், ஜோடி ஷால்னு சொல்லுவாங்க. இது ரெண்டாக இருக்கும், நாலு மீட்டராக. நான் வந்து இதை கட் பண்ணணும், அதனால தான் எல்லாத்தையும் பிரித்து காமிக்க முடியாது. பாருங்கள், நல்லா பெருசாக இருக்கும் ஷாலு. ரெண்டு மீட்ரு நீளம் வரும், ஒரு மீட்ரு அகலம் வரும். இந்த அளவுக்கு பெரிய ஷாலாக இருக்கும். நீங்கள் வந்து அட்ரஸ் வந்து கன்ஃபார்மாக முன்னாடியே அனுப்பிடுங்க. நீங்கள் ஷால் ஆர்டர் பண்ணுறீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டீங்கன்னா முன்னாடியே வந்து அட்ரஸ் அனுப்பிடுங்க. ஏன்னா நிறையா சிஸ்டர் வந்து அட்ரஸ் அனுப்பவே மாட்டீங்க. அட்ரஸே அப்படி அனுப்புனாலும் பேர் இருக்காது, ஃபோன் நம்பர் இருக்காது, இல்லைன்னா பின்கோட் நம்பர் இருக்காது. இதெல்லாம் கரெக்டாக அனுப்பி விட்ருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி எப்போதும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாய். இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.